என் அன்பு தங்கமே, உனக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்குமானால் உன் வராகி அம்மா இன்று உன் கண்களில் நிச்சயமாக பட்டு விடுவேன். ஏனென்றால் என் பிள்ளை நீ ராஜயோகத்தை அல்லவா பெறப்போகின்றாய். அதிர்ஷ்டம் உனக்கு இருப்பதனால் தானே இந்த தாயானவள் உன்னை தேடி உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலையை நீ உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை நீ இந்த அம்மா என் மூலமாக தெரிந்து கொள்வாய். எந்த விஷயத்திற்காக கண்கலங்கி நின்றாயோ அந்த விஷயத்தில் உனக்கு ராஜயோகம் இனிமேல் அடிக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உன் பக்கம் நிற்காதவர்கள் எல்லாம் இனிமேல் உன் பக்கம் வந்து நிற்பார்கள். உனக்கு எதிராக பேசியவர்கள் எல்லாம் இனி உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்பார்கள். என் தங்கமே, இந்த வாழ்க்கை நீ எதையெல்லாம் நினைத்து உன்னை கவலைப்பட வைத்ததோ அதையெல்லாம் நினைத்து முதலில் நீ வேதனைப்படுவதை நிறுத்து. உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களுக்கு முதலில் அந்த தகுதி இல்லை. ஏனென்றால் அவர்கள் அதற்கான தகுதியை பெற்றிருந்தால் ஒரு பொழுதும் உன்னை காயப்படுத்த நினைத்திருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் இது போன்று ஒன்றுக்கும் ஆகாத மனிதர்கள் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொண்டு ஏதோ அவர்களை பெரியவர்களாக நீ மாற்றி விடுகின்றாய். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான கவனத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் வாழ்க்கையிலும் எந்த விஷயங்களும் பெரிதாக நடந்து விடாதபடி என் பிள்ளை நீ நல்லபடியாக அல்லவா இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு ஏதோ கஷ்டம் ஏதோ கவலை என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷத்தை எல்லாம் தொலைத்துவிட்டு தெய்வமே கதி என்று வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். சரி, எல்லாவற்றையும் மறந்துவிடு. இப்பொழுது நீ எதுவுமே இல்லாத ஒரு புது மனிதனாக உணர்ந்து கொள். உனக்கு உன்னை சுற்றி கஷ்டங்கள் எதுவும் இல்லை. நீ இப்பொழுதுதான் புதிதாக பிறந்திருக்கின்றாய் என்று எண்ணிக்கொள். அப்படியானால் இப்பொழுது உன் மனதில் எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களும் இல்லை. இப்பொழுது நீ இந்த வராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா சொல்கின்ற விஷயங்களை உன் வாழ்க்கையாக மாற்றப் போகின்றாய். அப்படியானால் என் குழந்தை, நீ செய்ய வேண்டிய முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? முதலில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை கொடுக்கின்ற சில உறவுகளை தூக்கி எறிய வேண்டும்.
என் பிள்ளையே, உறவுகள் வாழ்க்கை மிகவும் முக்கியம் என்று எல்லோரும் சொல்கின்றார்கள். அதனால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்கள் செய்கின்ற அனைத்து விஷயங்களையும் பொறுத்து கொண்டு நாம் இவர்களை நம்மோடுதான் வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற இந்த முட்டாள்தனத்தை முதலில் உன்னிடத்தில் இருந்து தூக்கி எறிந்துவிடு. என் பிள்ளையே, எப்பேற்பட்ட உறவுகளை உடன் வைத்திருக்க வேண்டும். நீ கஷ்டப்படுகிறாய் என்று சொல்லாமலேயே உணர்ந்து கொள்கின்ற உறவுகள், நீ என்ன நிலையில் இருக்கிறாய் என்று நீ சொல்லாமலேயே புரிந்து கொள்கின்ற உறவுகள், நீ கண்ணீர் சிந்தும் பொழுது மனம் வேதனைப்படுகின்ற உறவுகள், இதற்கு மாறாக உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற உறவுகளையும் நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற உறவுகளையும் அல்லவா நீ உன் அருகில் வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளையும் இன்றே நான் முடித்து தருகின்றேன். அதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உனக்கு கஷ்டங்களை கொடுத்து வேதனைகளை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை மனம் வேதனைக்கு ஆளாக்கியவர்களை விட்டு நீ விலகி வர வேண்டும். எப்பேற்பட்ட உறவாகவும் இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எப்பேற்பட்ட கொம்பனானாலும் இந்த வராகி என் மீது பாரத்தை நீ போட்டுவிட்டு அவர்களை விட்டு விலகிவிடு. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு மனதிற்கு நாம் எத்தனையோ கஷ்டப்பட்டு இந்த உறவுகளை எல்லாம் இழுத்து பிடித்து வைத்து கொண்டிருக்கின்றோம், அம்மா மிகவும் சாதாரணமாக விட்டுவிடு என்று சொல்கிறாளே என்று உனக்கு தோன்றலாம். ஆனால் ஒரு நொடி நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மையை நீ உணர்ந்தால் இப்படி நீ யோசிக்க மாட்டாய். ஏனென்றால் இத்தனை நாட்களும் அங்கேயேதான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து இதற்கு மேலும் எதுவுமே இல்லை என்று நினைத்து உன் வாழ்க்கையையே முடித்து கொள்ளவும் ஒரு கட்டத்தில் நீ யோசித்தாய். அன்று இந்த உறவுகள் யாரும் உன் அருகில் வரவில்லை. அன்று இந்த கஷ்டத்தை மேலும் எப்படி உனக்கு பெரிதாக்கி கொடுக்கலாம், இதை சரியாகி விட்டுவிடக் கூடாதே என்றெல்லாம் கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தார்கள். அதை மறந்து விட்டாயா என் பிள்ளையே? இதுதான் உன்னிடத்தில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனையும் கூட. ஒரு முறை கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்றும் வேதனையை கொடுக்கிறார்கள் என்றும் நீ மனம் வேதனைப்பட்டு அம்மாவிடம் வந்து அழுவாய். அதன் பிறகு அம்மா அதற்கு தீர்வினை தேடுவேன். கடைசியில் என் பிள்ளை என்ன செய்வாய் தெரியுமா? அவர்கள் இரண்டு வார்த்தை உன்னிடத்தில் நல்லபடியாக பேசிவிட்டார்கள் என்றால் போதும், உடனே மதிமயங்கி விடுவாய். உன்னுடைய அறிவை நீ இழந்து விடுவாய். அவர்கள் இத்தனை நாளும் கொடுத்தது என்னவென்பதனை புரிந்து கொள்ளாமல் விட்டு விடுவாய்.
அதனால் என் பிள்ளை இது போன்று செய்யாமல் இவர்களை எல்லாம் நீ தூர ஒதுக்கிவிட்டாலே உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியுமே உனக்கு ராஜயோகம்தான். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துவதே இவர்கள்தானே. என் பிள்ளையே, இன்னொருவரிடம் நீ சரியாக நல்லபடியாக பேசும் பொழுது அதில் இருக்கின்ற குற்றங்களை கண்டுபிடித்து உன் பெயரை கெடுப்பதுதானே இவர்களினுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. அதனால் உண்மை வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதனை புரிந்து கொண்டு இது போன்ற உறவுகளை நீ அருகில் வைப்பதும் வைக்காததை பற்றியும் நன்றாக யோசித்து கொண்டு இவர்களோடு நீ தொடர்ந்து செல். நான் சொல்வதை உணர்ந்து கொண்டால், ஏற்கனவே உன் மனதிற்கு இவர்கள் கஷ்டத்தை கொடுத்திருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை எந்த கட்டத்திலும் இவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சேர்க்காதே. உண்மையில் உன்னுடைய கண்ணீருக்கு மதிப்பு தெரிந்தவர்கள், உண்மையில் உன்னுடைய கஷ்டங்களுக்கு விடை தெரிந்தவர்கள், எதையுமே தெரியாவிட்டாலும் உனக்கு ஆறுதல் மட்டுமாவது சொல்ல வேண்டும் என்கின்ற உணர்வு கொண்டவர்களை ஒரு நாளும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, அவ்வளவு எளிதாகவெல்லாம் இது போன்ற உண்மையான அன்பு கொண்ட உள்ளங்கள் யாருக்கும் கிடைத்து விடாது. யாருக்கேனும் ஒருவருக்குத்தான் இது போன்று கிடைக்கும். என் பிள்ளை, அதுபோன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்குமானால் அவர்களை பத்திரமாக பொக்கிஷமாக உன் வாழ்க்கையில் வைத்து நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லோரும் நினைப்பார்கள், என்ன இப்படியெல்லாம் சொல்கின்றார்கள், நாம் என்ன வேண்டும் என்றா இதையெல்லாம் செய்தோம், நம்முடைய சூழ்நிலைதானே இப்படி செய்ய வைத்து விட்டது என்று. என்ன சூழ்நிலையாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பதும் அல்லது கஷ்டத்தில் இருப்பவர்களை கேலியும் கிண்டலும் செய்வதும் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய பாவமாகும். இதை உனக்கு ஒருவர் செய்யும் பொழுது அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ மனதார ஏற்றுக்கொண்டு விடாதே. அவர்களுக்கு அதற்கான சரியான தண்டனையை கொடுத்தே தீர வேண்டும் என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னால் அவர்களை எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் நீதான் ஒரு முறை கஷ்டத்தை கொடுத்துவிட்டு மன்னிப்பு கேட்டாலே மன்னிக்கின்றாயே, உனக்கு எப்படி அவர்களை பழிவாங்கத் தோன்றும்? ஆனால் உன் அம்மா எனக்கு தோன்றும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், என்னென்ன நேரத்தில் என்னென்ன செய்வார்கள் என்பதனை புரிந்து இவர்கள் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் என்பதனை உணர்ந்து உன் அம்மா நான் அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியான நேரத்தில் சரியாக செய்து கொடுப்பேன்.
யாரையும் அத்தனை சுலபமாக உன் தாயானவள் விட்டுவிட மாட்டேன். உனக்கான ராஜயோக நாள் ஆரம்பித்து விட்டது என்பதை மட்டும் இப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். நீ அதிர்ஷ்டசாலி. இந்த வராகியின் அன்பினை பெற்ற பேரதிர்ஷ்டசாலி என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். எல்லா நேரமும் உனக்கானதாக மாறிவிடும். அம்மாவின் வாக்கினை நம்பிக்கையோடு கேட்டு நீ உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் மிக விரைவாகவே உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். எதிரிகள் இல்லாத சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கிவிடும். நல்ல மாற்றங்களை தரும். ஒதுக்கியவர்கள் சேர்வார்கள். உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றவர்கள் திரும்ப வருவார்கள். உன் அன்பினை புரிந்து கொள்ளாதவர்கள் இனிமேல் புரிந்து கொள்வார்கள். அன்பு என்றால் என்ன, அது உன்னிடத்தில் இருந்து கிடைத்தால் அதற்கு மதிப்பு என்ன என்பதனை அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, எதற்கும் கண் கலங்காமல் துணிச்சலோடு எதிர்த்து நில். இந்த வராகி உடன் இருக்கின்றாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. யாராக இருந்தாலும் அம்மா ஒரு கை பார்த்து விடுவேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.